ஹலோ மக்களே, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அக்ரிகல்ச்சர் விலாக் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பிளாக் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்மளோட தோட்டத்தில் கரும்பெல்லாம் வந்து கட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அதை வந்து கட் பண்ணதுக்கப்புறம் வந்து உழவெல்லாம் ஓட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன வந்து இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். உழவு வந்து ஓட்டுறாங்க. அது வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கட்டை நறுக்கிற இதில் வந்து ரொட்டோவேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் கட் பண்ணி எல்லாமே வந்து கட்டை எல்லாமே நறுக்கிடும். அதுக்கப்புறம் வந்து அதில் தான் வந்து அதை கொஞ்ச நாளுக்கு வந்து காட்டை ஆற போட்டு அதுக்கப்புறம் வந்து வைப்பாங்க. அது எல்லாம் தான் நீங்கள் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்க்கலாம், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உழவு ஓட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது நம்ம தோட்டத்துக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோழிக்குப்பை தான் வந்து வந்திருக்கு. கோழிக்குப்பை வந்து 2 சேஸ் வந்திருக்கு. இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டிராக்டர் பார்த்தீங்க அப்படின்னா 6500 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து கிட்ட கிட்ட கொட்டி நமக்கு ஏற்ற மாதிரி கிட்ட கொட்டி அதை வந்து நம்ம இறச்சி விட்டுக்கணும். அது இறைக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டிராக்டருக்கு அதுக்கு 1000 ரூபாய் அப்படின்னு 1200 1000 அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவாங்க. நம்ம வந்து நமக்கு ஏற்ற மாதிரி ஆட்கள் வந்து கிடைக்கிறது இப்போ ரொம்ப கஷ்டம். அதுவும் இந்த ரோட்டு வேலைன்னு சொல்லி, அதாவது இந்த 100 நாள் திட்டம்னு சொல்லி வந்ததும் போது யாருமே வந்து வேலைக்கு ஆட்கள் வந்து கிடைக்கிறதே கிடையாது. ரொம்ப கஷ்டம் வேலைக்கு. இப்போல்லாம் கூலி பார்த்திங்கன்னா 300 400 சம்திங் ஏற்றிட்டாங்க. விவசாயிகள் வந்து விவசாயம் எங்கே போகும்னு தெரில. பட் ஆனால் கரும்பு மஞ்சள் இதெல்லாம் போட்டோம் அப்படின்னா, கரும்பு இதெல்லாம் வந்து நம்ம ஊடு பயிராக வந்து ஏதாவது செஞ்சோம் அப்படின்னா அதோட விலையை மட்டும் விலை ஏறிடுச்சுன்னு மட்டும் சொல்கிறாங்க. அதுக்கு எவ்வளோ காசு செலவு பண்ணுறாங்கன்னு அதை யோசிக்கிறதில்ல. இருந்தாலும் விவசாயிகளுக்கு வந்து இதில் வந்து கொஞ்சம் லாபம் கிடைக்குமா அப்படின்னா ஓரளவுக்கு தான் கிடைக்கும், ரொம்ப கிடைக்காது. அதுக்கப்புறம் வந்து ஓரளவுக்குன்னு சொல்ல முடியாது. இருக்கிறதுல குச்சி மஞ்சள் எல்லா விலையும் ஏறிடுச்சு. கரும்பு விலை மட்டும் அதே இதுதான். இது நம்ம தோட்டத்தில் நடந்த இன்சிடென்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாதி வெட்டிட்டு பாதி விட்டுட்டு போயிட்டாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போல்லாம் ரீசெண்ட் டேஸில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கரும்பு வந்து ஆலைக்குன்ற பேரில் நம்மக்கிட்ட ரேட்டு குறைச்சி வாங்கி வெட்டிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அதை கொண்டு போய் ஆலைக்கு வாங்கினதை வந்து மில்லுக்கு சேல் பண்ணிடுறாங்க. இப்போ இதில் இடைத்தரகருக்கு தான் வந்து இதில் லாபம். நமக்கு பார்த்தீங்க விவசாயிகளுக்கு வந்து இதில் லாபம் கிடையாது. நம்மக்கிட்ட ஆலைக்குன்னு சொல்லி வாங்கிட்டு அவங்க கொண்டு போய் மில்லுக்கு இது பண்ணி காசு வச்சு வச்சு வித்துடுறாங்க. இதில் வந்து விவசாயிகளுக்கு வந்து எந்த லாபமும் கிடையாது. இது பார்த்தீங்க அப்படின்னா குப்பையை கொட்டினதுக்கப்புறம் வந்து கொக்கு எல்லாம் வந்து அதில் இருக்கக்கூடிய புழுக்களை எல்லாம் வந்து எடுத்து சாப்பிட்றதுக்காக வந்து நிறைய கொக்கு வந்துருச்சு. அந்த கொக்குகளை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. எல்லாம் வந்து புழு கொத்தி சாப்பிட்றதுக்கு ஒவ்வொரு குட்டான்லேயும் இருக்கிற புழு சாப்பிட்றதுக்காக ஓடோடி வந்து <clears throat> ஒவ்வொரு இதுலேயும் வந்து கொத்தி சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. நான் கிட்ட வீடியோ ஷூட் பண்ணலான்னு போகும்போது அது எல்லாமே பறந்து ஓடிருச்சு. அது பறந்து போகும்போது அவ்வளோ அழகாக இருந்துச்சு. இந்த இயற்கையெல்லாம் வந்து வில்லேஜில் இருக்கவங்க, தோட்டத்தில் இருக்கவங்க தான் வந்து இந்த இயற்கையை வந்து ரசிக்க முடியும்.
சிட்டி சைடில் இருக்கிறவங்க ரசிக்கிறது ரொம்ப கஷ்டம். என்னால் முடிஞ்ச வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுறேன், நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இந்த இயற்கையான இதெல்லாம் வந்து கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வயலுக்கு கொட்டியாச்சு. அடுத்த வயலுக்கு வந்து கொட்டுறதுக்காக வந்து ரெடி பண்ணிட்டாங்க. அடுத்தது கொட்டிட்டு அவங்க வந்து கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம தான் வந்து ஆட்களை விட்டு குப்பையை வந்து எல்லா இதுக்கும் சரிசமமாக வர்ற மாதிரி நம்ம தான் வந்து இறச்சிக்கணும். அதுக்கப்புறம் வெயில் தாங்க முடியல. இதில் என்ன ஒரு ஆச்சரியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து தேங்காய் கட் பண்ணுறதுக்காக வந்திருந்தாங்க. அவங்க வெட்டி போட்டு போன 2 ஹவர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் பூரா மேலே அந்த பச்சைக்காய் எல்லாமே காஞ்சு ப்ரௌன் கலரில் ஆகிருச்சு. அவ்வளோ வெயில் இது பண்ணுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வந்து லெமன் ஜூஸ் போட்டு குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சிட்டு தேங்காய் வந்து கொஞ்சம் இருந்துச்சு. இது எல்லாம் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து நம்ம தோட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரம் வந்து கட் பண்ணாமல் போயிருந்தாங்க. அதை வந்து ஆட்கள் விட்டு நம்ம கட் பண்ணியிருந்தோம். அதை கட் பண்ணி அந்த காயை தான் வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு இடத்துல கொட்டி வச்சுருந்தோம் அப்படின்னா அதை வந்து எடுத்துகிட்டு போவாங்க. உங்கள் ஊரில் கோகனட் ரேட்லாம் எவ்வளோ அப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் ஊரில் கோகனட் ரேட்டை கேட்டிங்க அப்படின்னா அட பாவிகளா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைப்பீங்க. நம்ம ஊரில் கோகனட் ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 7 ரூபாய் 7 ரூபாய்க்கு தான் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்க. பட் நம்ம மார்க்கெட்டில் விசாரிக்கும் போது பார்த்தீங்கன்னா 23 ரூபா 15 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து வாங்குறதா வந்து நான் கேள்விப்பட்டேன். பட் நம்மக்கிட்ட வந்து வெறும் 7 ரூபாய்க்கு தான் எடுக்கிறாங்க. பெரிய காயே 7 ரூபாய்க்கு தான், சிறுங்காயெல்லாம் ரொம்ப கம்மி விலை. அதுக்கப்புறம் வந்து நைட்டுக்கு பார்த்திங்கன்னா புட்டு கடலைக்கறி தான் வந்து செஞ்சுருந்தோம். அதில் வந்து புட்டு கடலைக்கறியில் பார்த்திங்க அப்படின்னா மசாலா அரைச்சி ஆட் பண்ணி செஞ்சுருந்தோம்.